Hello friends, welcome to my channel. நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டுடே நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, டென்த்து ஸ்டாண்டர்டுக்குரிய தமிழ் பார்க்க போகிறோம். Plus unit two, first unit ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். யூனிட் டூவில் இருக்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு லெசன் முடிச்சிட்டோம். ஓகேவா? காற்று பற்றி ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணோம். இல்லை செகண்ட் லெசன் பார்த்தோன்னா இது காற்றே வேணும், காற்றே வா, பாரதியாருடைய பாடல் பார்ப்போம். நூல்வெளி நம்ம பாரதியார் பற்றி டிஎன்பிஎஸ்சியில் கே இல்லை, அந்த டாப்பிக்கே இல்லை. ஸோ எதுக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பாரதியார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி நீடுதுயில் நீக்க பாரி வந்த நிலா சிந்துக்கு தந்தையென பாராட்டப்பெற்றவர். எட்டயபுரத்துடைய ஒரு ஏண்டலாக அறியப்பட்டவர். கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்து பண்ண நிறைய இதுவை உருவாக்கியிருப்பார். சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் அவருடைய பாடல் மூலமாக எதிர்த்து எழுதியவர். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இது மாதிரி நிறைய நூல் சொல்கிறோம். காவியம் நூல்களும் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி அப்படின்ற குழந்தைகளுக்கான நீதிகளையும் அவருடைய பாடல் வழியாக கொடுத்தவர். இந்தியா சுதேசமித்திரன்ற ரெண்டு மேகசினில் ஆசிரியராக இருந்தார். பாட்டுக்கொரு புலவன் அப்படின்றது கேட்டால் பாரதியாரை சொல்லலாம். பாட்டுக்கொரு புலவன் என்று கேட்டால் யாரை சொல்லலாம்? பாரதியார் சொல்லலாம். இவருடைய கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய காற்று அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. வசன கவிதையை நம்ம பார்க்க போகிறோம். வசன கவிதைனா டைலாக் போல இருக்கும் அந்த பாட்டு. ஓகேவா? இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ வசன கவிதைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உரைநடைகளையும் கவிதையையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை தான் வசன கவிதை. இங்கிலீஷில் ப்ரோஸ் பொயட்ரி சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரீ வேர்ஸு சொல்லுவாங்க. இந்த வடிவம் தமிழில் பாரதியார் தான் அறிமுகப்பட்டிருக்காரு. ஓகேவா? உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கக்கூடிய இடத்துல யாப்பு தடையாக இருக்கிற பாட்டை, உணர்ச்சி பொங்க நேரத்தில் கவிதை படைக்கக்கூடிய அந்த நேரத்தில் யாப்பு அப்படின்ற இலக்கணம் ஒரு தடையாக இருக்கிற பாட்டை பாரதியார் இந்த வடிவத்தை இலகுவாக கையாண்டிருப்பார். இந்த வசன கவிதை புது கவிதை அப்படின்ற வடிவம் உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. ஓகேவா? நம்முடைய எப்பவுமே சூழ்ந்திருக்கக்கூடிய இயற்கையை நாம் என்றென்றும் உற்று பார்க்கிறோமா? இயற்கையை நம்ம இவ்வளோ பார்த்துருக்கோமா? நம்முடைய நைட் டைமில் நடந்தால் கூட வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீன்களையும் நம்முடனே நடந்து வரக்கூடிய நிலவையும் கண்டு மகிழும். காடு, மலை, அருவி, கதிரவன் இதெல்லாம் இணைந்த ஒரு இதுதான் இயற்கை வாழ்வு.
நீரின்றி அமையாது உலகு அவர் போல காற்றின்றி அமையாது உலக க உயிரியக்கம் என்ற வெவ்வேறு கோணங்களில் கா காலந்தோறும் கவிஞர்கள் நிறையவே பாடி வராங்க. ஓகேவா? காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலுறுத்துகின்ற இனிய வசனத்துடன் வா, இலைகள் மீதும் நீரிலைகள் மீதும் உயர்ந்து மிகுந்த பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. ஓகேவா? சக்தி குறைந்து போய் அதனை அவிழ்த்து விடாதே, மே பேய் போல் வீசி அதனை மடித்து விடாதே, மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகளை கூறுகின்றோம், உன்னை வழிபடுகின்றோம் என்று சொல்லி நம் பாரதியார் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? அடுத்ததாக சொல்லும் பொருளும் பார்ப்போம். மயிலுருட்டுனா மயங்க செய், பிராணரசம் உயிர்வலி, உயிர்வலினா ஆக்சிஜன். ஓகேவா? லயத்துடனா சீராக. அடுத்து நம்ம முல்லைப்பாட்டு பார்ப்போம். இதுதான் நம்ம கான்செப்ட் இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த முல்லைப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணது நம்பூதனார். யார்? நம்பூதனார். ஓகேவா? முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூலில் ஒன்று, நூற்றி மூணு அடிகளை கொண்டிருக்கு. இது நம்ம பாடப்படி கொடுத்துருக்கிற பாடம் வந்து ஒன்றுலேருந்து பதினேழு அடிகள் இருக்கக்கூடிய பாடப்படியாக நமக்கு கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்ட நூல் இது. பத்துப்பாட்டில் குறைந்த அடிகள் முக்கியமானது. பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டால் முல்லைப்பாட்டு தான் சொல்லுவாங்க. இந்த படைத்தவர் காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகன் நம்பூதனார். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் இது என்ன நூல் வகைன்னா புறநூலா அகநூலான்னு பார்த்தீங்கன்னா அகநூல். இது வந்து அகநூல், அகத்தை சார்ந்த நூல். ஓகேவா? இந்த பத்து பாட்டுலேயே சிறிய நூல் சொல்கிறாங்க. இது நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்லலாம். இந்த நூலை என்ன பேர் சொல்கிறாங்க? நெஞ்சாற்றுப்படை. நெஞ்சாற்றுப்படை என கூறப்படும் நூல் முல்லைப்பாட்டு. ஓகேவா? தலைவனுடைய வரை வரவை எதிர்பார்த்திருக்கக்கூடிய தலைவை பற்றி சொல்லக்கூடிய நூல். கார்காலத்தை பற்றி சிறப்பித்து சொல்லும். என்ன காலம்? இந்த கார்காலத்தை பற்றி சிறப்பித்து சொல்லக்கூடிய நூல் வந்து முல்லைப்பாட்டு. அதுபோல் பாசறை அமைப்பை பற்றி கூறக்கூடிய நூலும் முல்லைப்பாட்டு தான் சொல்கிறாங்க.
அதே போல் இந்த நூல் வந்து பாசறை அமைப்பு பாசறை அமைப்பு பற்றி சொல்லக்கூடிய நூலும் இந்த முல்லைப்பாட்டு தான். ஓகேவா? வேறு என்ன இந்த நூலை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த முல்லைப்பாட்டை பற்றி சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் உற்று கவனித்தோன்னா, பாசம் இப்போ சொன்ன நூற்றி மூன்று பாடல் அடிகளை கொண்ட நூல், நூற்றி மூன்று பாடல் கொண்ட நூல். இது ஒரு அகப்பாடல். ஆசிரியர் வந்து நம்புனார். பாவகை ஆசிரியப்பா. ஓகேவா? ஒரு வினை வழியின் சென்ற தலைவன், ஒரு வேலைக்காக ஒரு தலைவன் வெளியில் வெளியில் கார்கால வெளியில் போகிற ஒரு தலைவன் கார்காலத்தை திரும்பி வருவதல் என்னும் சமுதாய மரபு. கார்காலம் திரும்பி வரணும். ஓகேவா? அந்த கார்காலத்தை ஒட்டி அந்த பயிர்த்தொழில் அடிப்படையில் தான் இந்த கார்காலம் ஒட்டிய அந்த பயிர்த்தொழில் அடிப்படையில் அமைந்துள்ளது இந்த பாட்டு. ஓகேவா? ஒவ்வொரு பெரும்பொழுது இரண்டு திங்கள் கால அளவுடையது. பெரும்பொழுது சிறும்பொழுது வந்து நம்மளுக்கு வெளியே கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். பெரும்பொழுது ஒவ்வொரு பெரும்பொழுதுக்கும் ரெண்டு திங்கள், திங்கள்னா மாதம், திங்கள்னா மந்த்து, ஒரு காலம் அளவு கொண்டது. இந்த பாடலில் காணம் நந்திய இந்த பாடல் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டாக இருக்குது. இதை பற்றி நம்ம ஒரு லைன் ஒரு இல்லை என்னென்னா, காணம் நந்திய செந்நில பெருவழி என்ற சொல்லி இதை பாட்டுடைய தலைவனான தலையங்காலத்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி சொல்லப்பட்ட சொல்லப்பட்டுள்ளது. இல் இருத்தல் முல்லை என்பது இலக்கணம். இல் இல்லை ச இருத்தல், இல் இருத்தல் முல்லை, இது வந்து ஒரு இலக்கணம். ஓகே, இதுதான் அந்த கார்காலத்து இந்த முல்லைப்பாட்டுக்குரிய இலக்கணம். ஓகேவா? சரி, பார்ப்போம், பாட்டை பார்ப்போம். இது மனப்பாட பாட்டு, டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு மனப்பாட பாடல். நம்ம பார்ப்போம் வாங்க. நல்லோர் விரிச்சி கேட்டல். சரி, விரிச்சின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க டெஃபினேஷன். அதாவது நம்ம குறி கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த குறி கேட்கறது தான் விரிச்சி கேட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. இது ஒரு செயல் செய்யணும்னா நல்லா முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு டவுட்டு வந்து பெண்களுக்கு இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் போய் இஷ்ட தெய்வத்தை வணங்கி அந்த அயலார், அதாவது அந்த வழிபாட்டு செய்கிறாங்கல்ல, அவங்க குறி சொல்லுவாங்க. நல்ல செய்தி சொன்னால் நல்லா நடக்கும், தீயவர் சொன்னால் கெட்டதாக முடியும் அப்படின்னு சொல்லி குறி சொல்லுவாங்க. இதுதான் குறி கேட்ட விரிச்சி நம்ம சொல்கிறோம். ஓகேவா? சரி, லெசன் பார்ப்போம். நனந்தலை உலகம் வளையின் நேமியோடு வலம்புரி பொறித்த மாடங்கு தடக்கை நீர் செல நிமிர்ந்த மால் போல படு இமிழ் பனிக்கடல் பருகி வளன் இயற்பு கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்குடி அருங்கரி மூடூர் மருங்கில் போகி யாழ் இசை இன வந்து ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலரி தூஉய் கைதொழுது பெருமுடு பெண்டிர் விரிச்சி நிற்ப சிறுத்தாம்பு தொடுத்த பசலைக் கன்றின் உருத்துயர் அலமரல் நோக்கி ஆழ்மகள் நடுங்கு சுவல் அசைந்த கையல் கைய கொடுங்கோற் கோவலர் பின்னின்று ஒயத்தர இன்னே வருகுவித் தாயர் என்போல் நன்னெறி நன்மொழி கேட்டனம். இந்த லாஸ்ட்டில் ஸ்டார் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வரி வந்து மனப்பாட பாட்டு. டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு மனப்பாட பாடல், நல்லா படிச்சுக்குங்க. ஓகேவா? நம்ம சொல்லும் பொருள் முக்கியம் பாருங்கள். நனந்தலை உலகம், நனந்தலை அப்படின்னா அகன்ற. ஓகேவா? நேமி சக்கரம் ரொம்ப முக்கியமான, கோடு மலை இதுவும் முக்கியமானது. ஏன்னா ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சியில் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் அதை மார்க் பண்ணியிருக்கு. ஓகேவா? கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல், செலவுனா செலவு செய்கிறது கிடையாது, செல்லுதல். ஓகேவா? கொடுன்னா ரொம்ப வேகமாக போகிறதுனா கொடுஞ்செலவு சொல்கிறோம். நறுவி நறுமணம் மிக்க மலர்கள், பூக்கள் வந்து ரொம்ப ஸ்மெல்லாக விடும் பார்த்தீங்களா, அது. தூவி தூவி, விரிச்சி நற்சொல், சுவல் தோல், சுவல்னா தோல். ஓகேவா? நம்முடைய பாட்டுடைய பொருள் தேவையில்லை, மற்ற தெரிஞ்சுக்கிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு ரொம்ப முக்கியம். இருக்கு. மூடூர் பண்பு தொகை, முதுமையான ஊர். அந்த முதுமை அப்படின்றது பண்பு பெயர்னால மறைந்து வந்ததுனால இது பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. உருட்டுயர் வினைத்தொகை, காலத்தை முக்காலத்தையும் வந்தால் அது வினைத்தொகை நம்ம சொல்கிறோம். ஓகேவா? கைத்தொழில் மூன்றாம் வேற்றுமை தொகை, மூன்றாம் வேற்றுமை அது ஆள், கையால் தொழுது, ஆள் அப்படின்றது இந்த இடத்துல மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இதை வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தடக்கை உரிச்சொல் தொடர், தடக்கைனாது உரிச்சொற் தொடர். இதை பகுப்படை உறுப்பிலக்கணம்.
இப்போ சொன்னில உடற்பொருள் அப்படின்னு கருப்பொருள் சொல்லி தான். உடல் பொருள் அப்படின்றது இந்த என்ன நிலத்தை சார்ந்தது? ஐந்து திணைகள் சொல்கிறல, ஐந்து திணைகளில் இது என்ன நிலம்னா முல்லை நிலம். காடும் காடு சார்ந்த இடம் தான் முல்லை. ஓகேவா? புரிஞ்சுதா? காடும் காடு சார்ந்த இடத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? முல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பெரும்பொய்டு சிறுபொய்டு அப்படின்னு ரெண்டு பொய்டுல பெரும்பொய்டு அப்படின்றது கார்காலம். கார்காலம் அப்படின்றது என்ன மாதம்? ஆவணி புரட்டாசி. சிறுபொய்டில் மாலை நேரம். ஓகேவா? சிறுபொய்டுனது மாலை நேரம். கருப்பொருள் இருக்கிற நீர் வந்து குறுஞ்சுனை நீர் காட்டாறு. ஓகேவா? நீர்நிலைகள்னது குறுஞ்சுனை நீர் காட்டாறு. சரி, குறுஞ்சுனை நீர் காட்டாறு. ஓகேவா? மரம் வந்து கொன்றை, காயா, குருந்தம், இந்த மூன்று மரங்கள் இருக்குது. பூ வந்து முல்லைப்பூ, பிடவம்பூ, தோன்றிப்பூ, இதுதான் பூ. குறிப்பொருள் என்னென்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருக்கு வெயிட் பண்ணுற விஷயத்தை பற்றி சொல்கிறது. ஓகேவா? உரிப்பொருள். நெக்ஸ்ட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இயற்கையை பற்றி விரிவானத்தில் புயலிலே ஒரு தோணி பா சிங்காரம் அவருடைய இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ இயற்கை சீற்றம் மூலமாக நிறைய இது நான் இப்போ கூட ரீசெண்டாக மழையினால் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிறைய வீடு அடித்து போயிருக்கு. இந்த மாதிரி நிறைய இதில் இயற்கையை நம்ம இது பண்ணோன்னா எவ்வளோ டிஸ்டர்ப் ஆகுது பார்த்துங்க. ஸோ இயற்கையை வந்து ஒரு அழகான ஒரு இதுவாக இருக்கும். அழகு எவ்வளோ அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்கக்கூடிய நிலைமையும் மாறும். ஓகேவா? ஸோ இயற்கையை எதிர்த்து நம்ம போராடி தான் ஆகணும். அதை பற்றி தான் ஃபுல்லாக இது ஒரு பத் நைன்டீன் சென்ச்சுரியில் நடந்த ஒரு விஷயங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. புயலிலே ஒரு தோணி அப்படின்ற ஒரு நாவல், ஒரு நாவல். ஓகேவா? இந்த கடல் பயணப்போ கடல் பயணம் செய்யும்போது அவர் பார்த்த விஷயங்கள், காட்சி எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த கதையில் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? நமக்கு தேவையான கண்டென்ட் மட்டும் பார்ப்போம். இல்லை, இதுதான் ரொம்ப முக்கியம். புயலுக்கு பெயர் சூட்டல் ஏன்? ஒரு ஒவ்வொரு புயலுக்கு வர்றப்போ ஒரு பெயர் வச்சுருப்பாங்க. இப்போ கூட நிறைய புயல் இருக்குது. பென்சின் புயல், டங்கா புயல், கஜா புயல், இந்த மாதிரி நிறைய புயல் இருக்குது. ஒவ்வொரு புயலுக்குமே ஒரு பேர் வைப்பாங்க. பொதுவாக அந்த புயலோட பேர் எதுக்கு வைக்கிறாங்கன்னா, புயலுக்கு முன்னால் பேரழிவு பற்றிய ஒரு அவேர்னஸ் ஏற்படுறதுக்கும், தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை, பாதிப்பு குறைப்பு, இதை பற்றி நடவடிக்கை ஏற்ப இந்த நடவடிக்கைகளுக்கும் மேற்கொள்ள புயலுடைய பேர்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வட இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய புயலுக்கு பேர் வைக்கக்கூடிய முறை ரெண்டாயிரத்தில் ஸ்டார்ட் ஆகுது. எப்போது? ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் தான் ஸ்டார்ட் ஆகுது. வட நார்த் நார்த் இந்தியாவில் தான் பேர், நார்த் இந்தியன் ஓஷனில் உருவாகிற புயலுக்கு புயல்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு. புதுடெல்லியில் இருக்கக்கூடிய உலக வானிலை அமைப்பு மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர் இருந்து ஸ்டார்ட் ஆகும் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய புயல்களுக்கு கிட்ட அறுபத்தி நாலு பேர்கள் வச்சிருப்ப லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. எத்தனை? Sixty four. அதுக்கப்புறமா வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவு, மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகளுக்கு கூட பேர் வைக்க ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கு. ஓகேவா? இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய பெயர்கள் வந்து என்னென்னா அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல், நான்கு குணங்கள் சொல்கிறது. கடைசியாக ஹலர். இன்னும் வர இருப்பவை இன்னும் வர வர என்னென்ன இது சொல்லியிருக்காங்க பாருங்கள். மேக், சாகர், வாயு, கஜா அப்படின்ற பேர் இலங்கை கொடுத்தது, ஸ்ரீலங்கா கொடுத்தது. அடுத்து வரக்கூடிய பெய்ட்டி அப்படின்றது வந்து தாய்லாந்து கொடுத்தது. ஓகேவா? இதெல்லாமே பார்க்கணும் நம்ம. இந்த லெசன் ஃபுல்லாகவே ஒரு நேம்ஸ் அப்படி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இடம்புரி, வலம்புரி. இடம்புரினா மேட்டிலிருந்து தாழ்வுக்கு பாயக்கூடிய தண்ணீர் போல் காற்றழுத்தம் அதிகமான ஒரு பிளேஸ்லேருந்து குறைவான பிளேஸுக்கு வரும். அந்த மாதிரி வீசக்கூடிய காற்று போக்கு புவி தன்னுடைய அச்சில் மேற்கிலிருந்து கிழக்கா சுழல்கையில் மாற்றும். நிலநடுக்கோட்டின் வடக்கு பகுதியில் வீசக்கூடிய காற்று வலப்புறமாக திரும்பும். அதாவது சவுத்தர்ன் சைடு இருக்கிறதுல சவுத்தில் போகும், நார்த்தில் இருக்கிறது நார்த் சைடு போகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு காற்றுடைய வேகம் அதிகமானால் அது விளக்கமாக அதிகரிக்கும். பெங்காலில் வீசக்கூடிய பெங்கால் சீல இருக்கக்கூடிய புயல் வந்து அமெரிக்கா ஸோ புயல்கள் வந்து என்ன தாக்கு சொல்கிறாங்க, எங்கெங்கே தாக்குன்னு சொல்கிறாங்கன்னா பெங்காலில் வீசக்கூடிய புயல் அமெரிக்கா, ஜப்பான், சீனா இது மூன்று பேர் தாக்கும் இருக்கக்கூடிய இடம்புரி புயல் இடம்புரி புயல். ஆஸ்திரேலியாவில் கிழக்கு கரை ஆவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வலம்புரி புயல்கள் சொல்கிறாங்க. பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணிதரான காஸ்பார்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ் இவர் வந்து இந்த கொரியாலிஸுடைய இந்த விளைவை பார்த்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் கண்டுபிடிச்சார். இந்த புயலுடைய இந்த இருவகை சுழற்சிக்கு கொரியாலிஸ் விளைவுன்னு பேர். இவர் கண்டுபிடிச்சதுனால இவர் கொரியாலிஸ் விளைவு அப்படின்னு பேர் வச்சாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆசிரியை பற்றி தெரிஞ்சுக்கணும். ப சிங்காரம் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய பற்றிய ஃபஸ்ட்டு நாவல் புயலே ஒரு தோணி. இந்த ஆசிரியர் ப Singaram nineteen twenty two nineteen ninety seven வரைக்கும் இவருடைய பீரியட்.
நெக்ஸ்ட்டு இந்தோனேசியாவில் இருந்தப்போ தெற்கிழக்காசியா போகிறப்போ நண்ட நடைபெற்றது. அந்த சூழ்நிலையில் மலேசியா, இந்தோனேசியா என்ற பகுதிகளில் நிகழ இருக்கக்கூடிய நிகழ்வாக ஒரு கற்பனையாக எழுதப்பட்ட இந்த நாவல் தான் இந்த நாவல். கடல் கூத்து அப்படின்ற அந்த அத்தியாயத்தில் ஒரு ஷார்ட்டாக நம்ம லெசனாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, இந்த லைன்லாம் பார்த்துக்க. அகநானூற்றில் பல் பழ பலவின் பழங்கொழி கொல்லி, இது எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையில் இந்த லைன்ஸ் வந்து கல்வெட்டாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இலக்கணம். இலக்கணம் வந்து நம்ம செப்பரேட்டாக பார்ப்போம். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொகைநிலை தொடர்களை பற்றி நம்ம அடுத்த வீடியோவை பார்ப்போம். Okay, thank you.